ஃபேமிலிஸ், நான் தான் உங்கள் இட்டாச்சி கேமர். இந்த வீடியோவில் வந்து என் ஃப்ரெண்டோட ஒன்று ஒன் போயிருப்பேன். அந்த மேட்ச்சில் அவன் என்னை அடித்து தோச்சிட்டான். ஆனால் இதுதான் நான் ரிவெஞ்ச் கொடுக்காம இருக்க முடியுமா? நான் ரிவெஞ்ச் எடுத்ததில் பையன் அரண்டுட்டான்னு நினைக்கிறேன். பிளேயிங் யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ உங்கள் கமெண்ட் ஒயிட் கலர் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிடுங்க நம்மளை. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போட.
நீச்சல் எல்லாம் சொல்லித்தாரே, நீயும் கொஞ்சம் வாமா. அங்கே இங்கே ஐயப்படும் சொல்லிப்புட்டே ஆமா.
நிலக்கரையை அழிக்காம உன்னை திருத்த முடியாது.
புரட்டி போட்டு அடிக்காம ஆமை ஓடு உடையாது. கிள்ளவா அள்ளவா.